ராசியை பொறுத்தவர்களும் பெரிய ஏற்றமான காலம் பணவரவருக்கு பஞ்சமில்லை முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடை வரும் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு டாப் யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது ஆனால் அதுக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் படைக்க படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எவ்வளோனால வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும் வேலையில் மாறுதல் கிடைக்கும் புதிய கடன் உருவாகும் வேலை மாறுதல் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் புதிய கடன் உருவாகும் கடன் மூலியமாக அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அதாவது செல்வங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வீடு மனை இந்த மாதிரியான வீட்டுக்கு உண்டான சொத்துக்கள் சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுடைய ஏற்றத்தை கொடுப்பார் தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரும் ஆனால் தந்தையுடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாகும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பா பார்க்குற சனி பகவான் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பை சற்று குலைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர பார்த்தேன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது ஆனால் லாபங்கள் தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள் கவிஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா மூணாம் இடத்துல சனி அதனால் எழுத்து பணியில் இருக்கிறவங்க கவிதை எழுதுகிறவங்க அந்த கட்டுரை எழுதுகிறவங்க பாடலாசிரியர்கள் அதை தவிர வந்து சினிமாக்கு வசனம் அந்த மாதிரிலாம் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பழைய கடன்லாம் வந்து எல்லோரும் நச்சரிச்சிட்டே இருப்பாங்க இந்த நீங்கள் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு நச்சரிச்சிட்டே இருப்பாங்க வாங்கின கடனை கேட்டுட்டு இருப்பாங்க இப்போது சற்று பணம் வா ஃப்ளோ வந்து நல்லபடியாக இருக்கிறதுனால வாங்கின கடனை கேட்கறதை நிறுத்திட்டு புதிய கடனை அவங்களே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் தொண்ணூறு விழுக்காடுகள் மாற்றங்கள் நிச்சயமாக வரும்